சப்போஸ் நான் நாளைக்கு போயிட்டேன்னா
திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அந்த கேம் ஆடிட்டு வெளில வந்து சரி சரியா?
அவ்வளவுதானா?
ஆமா, வெளில வெயிட் பண்றேன். ஓகேவா?
என்னடா அது? என்ன ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன்னா பொசிஷன் மாறுது. பிச்சு புடியா பிச்சு.
ஆமா, வெளில வெயிட் பண்றேன். ஓகேவா?
என்னடி உரசுது? என்ன உரசுது?
அப்புறம்
வெளில வெயிட் பண்றேன், வந்து சரி.
அப்புறம்
நீங்க மறந்துடுவீங்கன்னு தெரியும்.
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
I feel with you சில விஷயங்கள் வந்து. So I feel so comfortable with you. நான் சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசும்போது
அதே கெட்ட வார்த்தை இந்த நேரத்துல உன் காது கிழிஞ்சிருந்தா.
அதனால நான் வந்து உங்ககிட்ட நான் அப்படி சொன்னேன், நான் வந்து வெளில வெயிட் பண்றேன்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
சரி, நான் போயிட்டேன்னா?
நீ போயிட்டேன்னா வெயிட் பண்ணு. அப்படி ரெண்டு பேருமே போகலன்னா we will celebrate this new year here.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் சொல்றேன், தர்ஷிகா கிட்ட நான் நார்மலா அதெல்லாம் போக மாட்டேடி, நீ நிப்படி ஆடுவடி அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா இந்த வெயிட் பண்றேன் அது வந்து நான் பிபியை தாண்டி நான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒருத்தவங்க கிட்ட நான்
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச
சொல்றேன். நான் சொல்றேன், இந்த இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட பழகியிருக்கேன், இதுல நான் சொல்றேன், லைஃப்ல உனக்கு என்னைக்கு எதுனாலும் சரி நான் வந்து நான் நிற்பேன் உனக்கு.
Why black? Ah, same black.
இது ஆகவே ஆகாது. இதெல்லாம் வேரோட அறுக்கணும் தானே நம்ம பதவிக்கு வந்தோம்.
If it happens, I'll be the first person to celebrate it like a Diwali or Pongal. And I'm so happy for you.
எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
Seeing that in your eyes, I hope everything will.
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா. அது.